ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பணி நியமனம் சம்பந்தமான மிக மிக முக்கியமான செய்தி, அதாவது நூற்றி பத்து விதியின் கீழ் சட்டமன்றத்தில் முக்கிய அறிவிப்புகள் என்னங்கிறத முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆசிரியர்களுக்கு இந்த பட்ஜெட் வந்து வெளியிட்டாங்க. பட்ஜெட்டில் பெருசாக எதுவுமே இல்லை அப்படிங்கிறது உளவுத்துறை மூலமாக முதல்வர் அவர்களுக்கு சென்றது. அதனால் தமிழக அரசு என்ன பிளான் பண்ணாங்க அப்படின்னா, நூற்றி பத்து விதியின் கீழே ஆசிரியர்களுடைய கவரக்கூடிய வகையில் முக்கிய அறிவிப்புகளை வெளியிடலாம் எலெக்ஷன் டைமில், அப்போனா மட்டும்தான் ஆசிரியர்களுடைய ஓட்டு வச்சு நம்மளால் கரெக்டாக மெயின்டைன் பண்ண முடியும் அப்படிங்கிறது சொன்னதாக உளவுத்துறை தகவல்லாம் நம்ம நியூஸில் நிறைய படிச்சிருந்தோம். இப்போ வந்து முக்கிய முடிவுகள் வந்து வெளியிட போகிறாங்க. பள்ளி கல்வித்துறை மானிய கோரிக்கை இருபத்தி நாலாம் தேதி பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களால் வெளியிடப்பட போகிறது. அந்த தேதியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பள்ளி கல்வித்துறை மானிய கோரிக்கை வெளியிடக்கூடிய அன்னைக்கு நாளில் நூற்றி பத்து விதியின் கீழ் ஆசிரியர்களுக்கு மிக மிக முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிய ஆசிரியர் பணியிடங்கள், வேகன்சி பிடி பிஆர்டி இன்க்ரீஸ் ஆகிறது, எஸ்சிடியோட வேகன்சி இன்க்ரீஸ் ஆகிறது, இது எல்லாத்துக்கான அறிவிப்பும். ஏன்னா மக்கள் தொடர்ந்துக்கெலாம் போராடுறாங்க, கவனம் ஈர்ப்பு பண்ணுறாங்கன்னு தெரியும். இது எல்லாத்துக்கான அறிவிப்பும் அன்னைக்கு நூற்றி பத்து விதியின் கீழ் வெளியிடப்படும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக பள்ளிக்கல்வித்துறையில் இன்னும் ஏதாவது ட்விஸ்ட் இருக்கும், முக்கிய அறிவிப்புகள் ஏதாவது வெளியாகும், அன்னைக்கு பார்த்தோம்னா தான் தெரியும். கண்டிப்பாக நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுறேன். ஏதாவது டவுட்னா கமெண்ட்டில் கேளுங்க. மேலும் இது மாதிரியான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.